நிர்ணய விலைக்கு மாறாக அதிக விலைக்கு மருந்து பொருட்களை விற்பனை செய்பவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கும் வழிமுறைகளை உருவாக்குங்கள். அதனை விடுத்து சுவசெரிய சேவையின் 1990 இலக்கத்தை மாற்றி 8889 என்று இலக்கமிட முயற்சிக்க வேண்டாம் என்று எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான ஹயந்த கருணாதிலக அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை சட்டத்தின் கீழான 2446/34 இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதி மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரையாற்றிய அவர், இலங்கையின் சுகாதார சேவை ஒரு காலத்தில் உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்டு வரவேற்கப்பட்டது. 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியினால் சுகாதார சேவை மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. மருந்து தட்டுப்பாடு மற்றும் விலை ஏற்றத்தால் நடுத்தர மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். இந்த பிரச்சினை இன்றளவிலும் காணப்படுகின்றது. அரச வைத்தியசாலைகளில் இன்றளவிலும் மருந்து தட்டுப்பாடு நிலவுகின்றது. உயிர்காக்கும் மருந்துகள் மற்றும் அத்தியாவசிய மருந்து பொருட்கள், மருத்துவ உபகரணங்களுக்கும் தட்டுப்பாடு காணப்படுகின்றது. இந்த பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் உடன் தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். சுவசெரிய சேவையை மாற்றியமைக்க போவதில்லை என்று அமைச்சர் குறிப்பிட்டார். ஆனால் அந்த சேவையை மாற்றி அமைப்பதற்காக அரசாங்கத்தின் பிரதியமைச்சர் தான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டார். இது அரசாங்கத்தின் முரண்பாட்டையும் கொள்கை வேறுபாட்டையும் வெளிப்படுத்துகின்றது. 1990 என்ற இலக்கத்தை மாற்றி 8889 என்று இலக்கமிட அரசாங்கம் முயற்சிக்க கூடாது. 1990 சுவசெரிய இலக்கம் மக்கள் மனங்களில் உள்ளன. மருந்துகளின் தரம் மற்றும் விலைகள் குறித்து அரசாங்கம் உறுதியான கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். நிர்ணய விலைக்கு மாறாக ஒரு தரப்பினர் அதிக விலைக்கு மருந்துகள் விற்பனை செய்பவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை எடுக்க உரிய வழிமுறைகளை உருவாக்க வேண்டும் என ஹயந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார்.